அல்லாஹு இந்த உலகத்திலே அல்லாஹ் பல கட்டங்களையும் எங்களை சோதித்துக் கொண்டிருக்கின்றான் நான் தொடராக சூரிய சிறைப்படையை பேசிக் கொண்டு வருகின்றேன் நீண்ட காலமாக எத்தனையோ நம்மிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த பாதிப்புகளிலே நோய்களிலே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் நீண்ட காலமாக சூனியத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார் ஆனால் அவரால் தெரியாது அவருக்கு தெரியாது எனக்கு அந்த நோய்தான் ஏற்பட்டிருக்கின்றது பொதுவாக சொல்லுவார்கள் அரிசி நோயை விளங்குறது மருத்துவத்தினுடைய அறவாசி மருந்து அதில் எடுத்தாச்சு நோயை விளங்கிட்டால் அறவாசி மருந்து கிடைச்சான் விரைவாக நான் தலையங்களுக்கே சுருக்கமான நேரம் சுருக்கமான பயன் அன்புக்குரியவர்களே ஒன்பது அடையாளங்கள் இருக்கிறேன் வாழ்க்கையில ஒன்பது அடையாளங்களை நாங்கள் பார்த்துட்டோம் எங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கின்றது தெளிவான சூனியம் விஷஹரின் சஜீனின் ஹதேரின் மிக பயங்கரமான வெரி டேஞ்சரான சூனியத்துடைய தாக்கம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது இதில் எந்த சந்தேகமும் கிடையாது அன்புக்குரியவர்கள் இந்த குத்துபாவுடைய கடைசி வரைக்கும் நுணுக்கமாகக் கேட்போம் தேவையோடு கேட்போம் அன்புக்குரியவர்களே இந்த நோயிலிருந்து எங்களை வெளிக்கொண்டு வருவோர் அதிகமான மக்கள் இன்றைக்கி கஹீரோ மின் அண்ணா ஹசாகுந்திஸ் சூனியத்தில் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அவங்க உணர்றது இல்லை அவங்களுக்கு தெரியா அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறேன் எனக்கு தலைவலி எனக்கு காய்ச்சல் எனக்கு கால் வலி எனக்கு முட்டுவலி எனக்கு மயக்கம் எனக்கு சோர்வு எனக்கு சோம்பரம் அன்புக்குரியவர்களே இவருக்கு சூனியம் தாக்கி இருக்கின்றது

எங்கள் சமூகத்தில் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் சூனியத்திலே நோயிலே தாக்கத்திலே இருக்கின்றார்கள் ஆனால் வகுவதா எதிரே அஸ்பஹஸ் யாவோ கதியமன் அந்த சூனியம் ஜதீதா இருந்து அப்படியே கதீமாக ஆகின்றது பழமையானதாக அந்த சூனியம் மாறுகின்றது அஸ்ப அஸ் அக்பன் வஷதீதன் வமசதியன் அபை ஃபத்தன் என்றால் அது ரொம்ப கஷ்டமானதாக ரொம்ப கடுமையானதாக மிக நோவினை அவனுக்கு தொடர் நோவினை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது மிகப்பெரிய பாதிப்பை தாக்கத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றது எனவே வீட்டுக்கு சொல்கின்றேன் அண்ண மாதிரி நோயை விளங்குறது எனக்கு காய்ச்சல் வந்திருக்கு எனக்கு தலைவலி வந்திருக்கு எனக்கு ஓசரி வந்திருக்கு அன்புக்குரியவர்களே எனக்கு என்ன பிரச்சனை என்று விளங்குறது அறவாசி மருத்துவம் நல்லா விளை கொள்வோம் தாக்கம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்று விளங்குறது அன்புக்குரியவர்களே தொண்ணூறு மருத்து மருந்து வந்துடும் நீங்க பத்து வீதம் தான் என்ன செய்யும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான மருந்தை கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க நோயை விளங்கிட்டீங்க என்று சொன்னா அன்புக்குரியவர்களே ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள் இருக்குது இந்த ஒன்பது அடையாளமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்குமெண்டா நிச்சயம் அவனுக்கு சூனியம் சூனியத்துடைய தாக்கம் உண்டாக இருக்கின்றது அந்த ஒன்பதில் உண்டு தான் நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க இந்த ஒன்பதில் ஒரு தான் இருக்குது ஒரு அடையாளம் என்ற வாழ்க்கையில இருக்குது இந்த அடையாளம் இருந்தா எனக்கு சூனியம் அடித்து இருக்குதா எனக்கு சூனியம் செய் செய்திருக்கின்றார்களா செகவும் அஜீம் ஒன்பதில் ஒன்று இருந்தாலும் பாதுகாக்கணும் சலாமத்தை தரணும் ஆஃபியத்தை தரணும் இந்த தா எங்களோட வாழ்க்கையில விளங்குது என்று இருந்தால் முக்கியமாக சூனியம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அன்புக்குரியவங்க இருக்கு இதுல வந்து சின்ன சின்னக்குள்ள பெரியவங்க ஆண்கள் பெண்கள் இப்படி என்று சொல்லி விதிவிலக்கு கிடையாது இதுல விதிவிலக்கே கிடையாது ஆண்கள் பெண்கள் சின்னவர்கள் பெரியவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் நபிமார்கள் என்றெல்லாம் வித்தியாசம் அன்பு அன்புக்குரியவர்களே அந்த பாதுகாப்பை நாங்கள் செய்யணும் மருத்துவத்தை நாங்கள் செய்யணும் சூனியம் அல்லாவுடைய ஏற்பாட்டில் தான் அது நடக்கும் அல்லாஹ் தாண்டி எதுவும் நடக்காது ஆனால் சூனியம் உண்மை சூனியம் அல்லாஹ் குஆன் சொல்லி இருக்கான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பாதுகாப்பு தேடிக் கோவ பாதுகாப்பு தேடக்கூடிய வழிமுறைகளை சொல்லி இருக்காங்க இது தெரிந்தவர்களுக்கு தெரியும் சூனியம் என்பதே கிடையாது இது போய் இது இது இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் இஸ்லாத்துக்குள்ளால தான் இல்லை என்று கூறியவர்களே சூனியத்தை பத்தி எத்தனை சம்பவங்கள் இத்தனை சமுதாயங்கள் இத்தனை குர்ஆனுடைய ஆயத்து மக்களுக்கு கெட்ட தெளிவாக தெரியும் சூனியத்துக்குச் சொல்லு சிஹர் யசிஹர் என்ற வார்த்தை

அன்புக்குரியவர்களே விடயத்துக்கு வருகின்றேன் ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள்ல முதலாவது அடையாளம் என்ன தெரியுமா இந்த வாழ்க்கையில இந்த ஷெஹர் கதீம் என்று சொல்லக்கூடிய பழமை வாழ்ந்த சூனியத்துடைய தாக்கம் எங்கள வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்றது சூனியத்தால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதற்கு என்பதை நாம் ஐடென்டிஃபை பண்ணிக் புரிஞ்சு கொள்வதற்குரிய முதலாவது அடையாளம் முஷ்கிலா கதீமா மசாலத் ஹாதிரா மசாலத் முஸ்தமிர்வா

நாங்க தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனை பல வருடமாக எங்களை வாழ்க்கையில் இருக்குது எனக்கு ஒரு பிரச்சனை இந்த மிச்ச காலமா இருக்குது நீண்ட காலமாக இருக்குது இந்த பிரச்சனை உதாரணமாக எந்த தொழில் பிரச்சனை இருக்குதே கத்தூலில் அமர் அவத்த ஆசூர் ஜீவா திருமண பேசுவார்த்தை எத்தனை வருஷம் பேசிட்டு இருக்கிறோம் ஆனால் சூனியம் செய்யப்பட்டிருக்குது திருமண பேச்சுவார்த்தை சரிவரவே கூடாது என்பதற்காக அதை போல வியாபாரம் எவ்வளோ ட்ரை பண்றோம் பல விதத்திலும் ட்ரை பண்றோம் பட்ட அத்துல் அமல் தொழில்ல என்று கூறியவர்கள் உதாரணமாக இது தொடர் பிரச்சினையாக இருக்குது இப்படி இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது சுகாதாரத்தை

உணர்வு நாங்கள் உணர்வோம் எங்களுக்கு கஷ்டம் நெருக்கடி நாங்கள் நாங்கள் என்ன செய்யறோம் உணர்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு ஏற்பட்டு என்ற அந்த உணர்வு எங்களை கல்வளைங்களை உள்ள சிலைங்களை மேலுக்கு எங்களை தாக்கம் உண்டாக்கி கொண்டே இருக்குது ஒன்று சபப் சபபோடு இருக்கும் இன்னொன்று இல்லாத வருத்தம் காரணம் இல்லாத நெருக்கடி காரணம் ஒரு மனுஷனுக்கு ஒரு கஷ்டம் என்று பிரச்சனைடா அந்த பிரச்சனைக்கு காரணம் சொல்லுவோம் இதனால தான் சபப் என்று சொல்லுவார்கள் சபப் இருக்கிறேன் இதால தான் எனக்கு இப்படி பிரச்சனை இந்த பிரச்சனையால தான் எனக்கு இந்த நெருக்கடி என்று நாங்கள் சொல்லுவோம் ஆனா சில நேரத்துல சில பக்தன் கஷ்டத்துல பிரச்சினைகள்ல வலியில வருத்தத்தில் இருப்பார்கள் அவர்களிடத்துல போய் காரணம் கேட்டால் விலா சபப் وهو الأخضر إذا رند وها رمبا دينجر كارنم إلا ذا قبلة كارنم إلا ذا نركب دي فرتشنا يا ما هنا عندك مرتوم سيون محتاج من الكلاج أوسارا ما مرتوم سيون إذا رندا هذا أديال مونا هذا أديال الألامة الثالثة الاندفاع الشديد بصورة كبيرة ومتكررة وخطيرة لاستعال المشكلات مع الأهل مع الوالدين مع الإخوة مندفع بشدة نقول يا برجلي فانجي فاين يا شلون سبتم بورنا ذي فاين ولا تلبي تلبي பல பிரச்சனைகள் உண்டாகி கொண்டே இருக்குது பாஞ்சி கொண்டே இருக்கிறோம் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம் யாரோட நெருக்கமான உறவுகளோட தாய் தகப்பனோட குடும்பத்தோட சகோதர சகோதரிமார்களோட எந்த நேரமும் திரைச்சல் சத்தம் இவருக்கு அவங்கள பார்த்தாலே எரிச்சல் முபாஷரா அவர் பாஞ்சி கொடுத்ததுக்கு பின்னால காஞ்சி சத்தம் போட்டதுக்கு பின்னால அவங்களோட பிரச்சனை பண்ணதுக்கு பின்னால கொஞ்ச நேரத்தில் உடனே பார்த்தா முபாஷரா அறத சொல்லுவாங்க உடனே கவலை ஏற்படும் நான் இப்படி செங்கித்தேன் இப்படி பேசிக்கிட்டேன் நாங்கள் சொல்லி ஜஸ்ட் நான் ஆமரன் யோகனிபுல் வாழினை சில செயல்களை செய்வாரும் பெற்றோர்களுக்கு கோபத்தை உண்டாக்கக்கூடிய செயல்கள்தான் இவருடைய வாழ்க்கையில் இருக்கும் யோக நிபு எஃப்வா அவன் சகோதர சகோதரிகளுக்கு சும்மா பாடம் பாஷாத்தான் தெரிஞ்சமா ஆலாதானித்தான் அதுக்கு பின்னால ஒட்டநதியாக கவலைப்படுவார் நான் செஞ்சது கூடாது நான் இப்படி பேசிக்க கூடாது நான் இப்படி செஞ்சிக்க கூடாது நான் செஞ்சதை தேவையில்லாத வேலை இந்த உணர்வு வரும் அவனுக்கு இதே பதில் இவனை தாக்கி இருக்கின்றது என்பதற்குரிய அடையாளம் உடனே யஹ்தாதிகளில் எழாது மருத்துவம் செய்யணும் அடுத்தது நாலாவது அடையாளம் அல் அலாமத்தை من واحد الواحد الرقية الشرعية القرآن. الثاني القرآن الكريم. عرضي ون للصوت الأذان. عند مولم رقية شرعية نذم مرطوم. إسلام رقية شرعية عند دعاء الأوراد الأذكار القرآن رقية شرعية مرطوم كاتكوريا الآيات هذا. يبغى يخله يولد كودير هيلا. هذا அதை ஓடுறது கேட்கறதும் கூட இருக்கும் குரான கேட்கிறா கஷ்டமா இருக்கும் அதை ஓடுவான் அதை விரும்ப மாட்டான் திரும்ப மாட்டான் இப்படியான ஒரு நிலம அமன்ற வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது குரவான்டா கஷ்டம் கஷ்டம் பாங்கு சத்தம் என்று சொன்னா கஷ்டம் இது அடையாளம் நாலாவது அடையாளம் சூனியன் தாக்கி இருக்கு தாக்கியிருக்கு அது அனாமத்தில் சுவாமி النساء عن جاء علي الاستقرار بصورة عامة في حياتك تعيش في قلق لدائم مستمر ترد الرعانة يدور الخوالي لقلق لسرد الخوالي كشور ردي خوالي لبالواء سريعا مكة لولا الاجتماع العمل الاصياء الاستقاء سريعا مشاكل مشكلات مع الأسرة الأصدقاء بإثار العمل لا تريد أن تتعامل مع ما أحد من البشر تنتو وما نوالك في كورة مشوان آه وقوتها يركنا ويركم الل الله تلسير من الله குடும்பத்தோடய கூட விருப்பம் இல்லை குடும்பத்தோட பேசுகிற விருப்பம் இல்லை அதை போல வந்து நண்பர்களோடையங்கிற விருப்பம் இல்லை அப்படியே பேசினாலும் அதில் சொல் பாக்கினாலும் பிரச்சினை உண்டா வஷா கீழ் ஒமுஷ்கிலா மாஷரா குடும்பத்தோட அல் அச்சப்பா இத்தா தொழில பிரச்சனை இல்லை துணி இது அந்த அஹஹ அரிமீரல் வஷா அவனோட உள்ளத்தில் எப்போயும் இருக்கும் யாரோடையும் ஏன்னா யாரோடையும் எந்த குடுக்கல் வாங்கலும் எந்த புழக்க வழக்கமும் செய்யறதுக்கு விரும்பாத ஒழுங்கின நிலைமை ஒன்று அதிகம் கூட அடையாளம் அடுத்தது அது அனாமத்து சாதித்த ஆறாவது அடையாளம் அதமியதுதான் சின்னம் தூக்கம் ஒழுங்கில்லா போறாங்க சரியா மற்றும் சத்தீராஜித்தன் இதே இது ரொம்ப பயங்கரமான ஒரு கட்டம் நிறைய பேர் வாழ்க்கை நாங்கள் பார்க்கணும் நிறைய பேர் தெரியுது இது பரவீரிக்கு ஏன்னா ஜித்தன் ரொம்ப குறைஞ்சேரம் தான் நீங்கள் தூங்குவாங்க இன்னைக்கு இருபத்தி நாலு மணித்தியாலத்துல ஆறு மணித்தியாலம் நாலு டு ஆறு ஆறு மணித்தியாலம் பொதுவான தூக்க நேரம் என்று சொன்னா அந்த தூக்க நேரம் தூங்குவார் அதுல ஒன்று ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் மூணு மணித்தியாலம் முத்தளிப்பா அதுல எலும்பி எலும்பி முடிச்சு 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 நாங்க தூக்கம் இல்லாத ஒரு நிலைமை சாப்பிடுவோம் நிறைய நிறைய பேர் எங்க அன்புக்குரியவர்களே வந்து சொல்லுவாரு தூக்கமே இல்லை தூக்கம் போகுது இல்லை سودوما إلي أنبو كوريا برسلة إذا ارا آبد أدعيالام إذا أمسي حر قديم كوريا آر يلا أول أدعيالام وجود وجود إنتفاخات في بطن وغازة دائما وأبدا ورو بيتيا سمانا ورو اور اڑے ما تخرج منه في كل وقت بصورة كبيرة وكثيرة ومتكررة يحب البقاء في الحمام الله قالها قرب في الخلاء அதுதான் பாதுகாக்கணும் அதிகமாக டாய்லெட்டில் பாத்ரூமில் இருக்கிறத விரும்புவார் வித்தியாசமான வாருக்கு வயிற்றுப்போக்காக இருக்கும் அது அன்புக்குரியவர்கள் இந்த இடத்தில் எனக்கு விவரிக்க முடியாது பல மக்கள் எடுத்து இருக்கின்றார்கள் டொய்லெட் வித்தியாசமாக போகும் டொய்லெட்டில் அதிகமாக இருக்கிறத விரும்புவார் டொய்லெட்டை விரும்புவார் எந்த தேவை நிறைய

അടയാളം എട്ടാത് അടയാളം എപ്പയുമോ എന്തൊരു നോക്കവും ഇല്ല വേലവെട്ടിരിക്കും ആ എന്തൊരു വേലവെട്ടിയും ഇല്ലാതെ ഇരാതാ ഇപ്പാ كنت نشيتا وكنت مقبلا على الحياة والكنا مهبر يورو منيتة نوكي مهبر يورو فيوچر نوكي رد مالذا نبتاها نوكي رد مال عند غلد ميتا نوالك لله لديك إرادة لكل شيء إلا ستمر إرادة نوك من الانت. أنا أصبحت مصلوب الإرادة إذا غلد ميتا نوك من الله تعيش بلا إرادة بلا همة بلا عزيمة عند ورسابلا عند ورسابلا நோக்கம் எந்த ஒரு உறுதியும் இல்லாத எந்த ஒரு ஃபியூச்சரை பத்தி எந்த ஒரு கவலை எந்த ஒரு ஃபியூச்சர் நோக்கம் இல்லாதவனை இருப்பான் எல்லாம் ஜாயி விருத்தி அடைஞ்ச நான் சொல்லுவோம் விருத்தி அடைஞ்ச நிலைமையில் இருக்கிறது இதுவும் சூனியம் செய்யப்பட்டதுக்குரியா எட்டாவது அடையாளம் ஒன்பதாவது அடையாளம் அலாமசு அவன் அஹீரா கடைசி அடையாளம் ஒன்பதாவது அடையாளம் அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லாஹ் பாதுகாக்கணும் என்ன என்னக்குரியவர்களே அன்ன கலாச்சி எங்களுக்கு எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவத்தை செய்யறதுக்கு அவரால் கஷ்டமாக இருக்கு நான் ஆரம்பத்தில் ஞாபகப்படுத்தினேன் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் ஐயாவர் ஆஹ் வந்தது தான் தனக்கு மருத்துவம் செய்யறது செல்ஃப் ட்ரீட்மெண்ட் ஆனால் அவரால் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு இன்னொருத்தருடைய தேவை அவருடைய சகோதரோ நண்பரோ சொந்தக்காரனோ வந்து தேவை லேசத்திய லேசத்தி தேவைப்படுவாங்க தேவைப்படுவாங்க சொன்னாலும் அவர் அது தண்ணியில் சொன்னாலும் أن يابلت اليه <سؤال> عنده الذكر <سؤال> يرى الذكر يرى الذكر يرى الذكر يرى اما يجيب المضطر اذا دعاه لا داعي لا لهؤلاء الله سبحانه وتعالى இப்படிப்பட்ட இந்த நிலைமைகளில் இருந்து எங்கள் எல்லாரையும் பாதுகாப்பான இந்த ஒன்பது அடையாளங்கள் அன்பு இந்த வாழ்க்கையில் நாங்கள் காணக்கூடிய அடையாளங்கள் வாழ்க்கையில் இருந்து சூழ்நிலையன் ஏற்பட்டிருக்கிறது என்பதற்குரிய அடையாளமாக இருக்குது எனவே இதிலிருந்து நாங்கள் அடையாளம் கண்டு ஐடென்டிஃபை பண்ண இளைஞர்களை பாதுகாப்பு தேடி தகத்துகளை செஞ்சு நாங்கள் அது மாதிரி ட்ரீட்மெண்ட்டுகள் சொல்லப்பட்டு அந்த விஷயங்கள் நாங்கள் செஞ்சு கனவு ஏழு கனவுகள் சொன்னேன் அதே போல இது ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள் ان سبانیا کش تر اہچری نیم شریا سنسرو برکت میرے پرچام کر لا